கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் கர்த்தருடைய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளிலே வேதாகமத்திலே நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நாம் உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எபிரேயருக்கு நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 5ஆம் வசனத்தில் இப்படியா சொல்லுகிறது, மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி. அப்போ உண்மை என்பது தேவனுக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு 3 பிள்ளைகள். 3 பிள்ளைகளும் ஒவ்வொரு விதத்தில் திறமையானவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் ராஜா நினைக்கிறார், 3 பிள்ளைகளுக்கு யாருக்கு நம்ம ராஜ்யபாரத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசித்து 3 பேரும் ஒரு நாள் வர வச்சு அவருடைய திறமையை சோதிக்கும்படியாக 3 பிள்ளைகளுக்கும் 3 தொட்டிகளையும் அதில் போட்டு வளர்ப்பதற்கு சில விதைகளையும் கொடுத்து அனுப்பினார். இதை ஒரு சில நாட்கள் நீங்கள் வளர்த்து இதை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். அவர்களும் வளர்த்தார்கள். ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்பொழுது ராஜா வர சொன்னார். ஒவ்வொருவராக வராங்க. ஒரு மூத்த மகன் வரும்பொழுது அவர் செடி நல்லா வளர்ந்திருந்தது. அவருடைய ஆதரவாளர்களும் ரொம்ப ஆரவாரம் பண்ணினார்கள். எப்படி ஆகிலும் நம்முடைய அவருக்கு தான் இந்த ராஜ்யபாரம் கிடைக்கும் என்று சொல்லி. அடுத்தது பார்த்தா இன்னொரு மகன் அந்த செடி அதை காட்டிலும் நல்லா வளர்த்து கொண்டு வந்தார். அவருடைய ஆதரவாளர்களும் ரொம்ப உற்சாகப்பட்டார்கள். அவரை காட்டிலும் இவர் தான் நல்லா செடி வளர்த்திருக்கார், இவருக்கு தான் அந்த ராஜ்யம் கிடைக்கும் என்று சொல்லி. மூன்றாவதாக அந்த மகன் வருகிறான். அவன் வெறும் தொட்டியோடு கூட வருகிறான். செடி வளரவே இல்லை. எல்லாருமே முறுமுறுக்கிறாங்க, இவன் சோம்பேறியாக இருக்கிறான், இவன் எதுவுமே செய்யாத இருக்கிறான், இவனுக்கு ராஜ்யபாரம் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராஜா அவர் கடைசியாக வந்த அந்த ஒன்றுமே செடி வளர்த்து வராத ஒரு மகன் மேலே அவர் கிரீடத்தை வைத்து, இவன் தான் எனக்கு பின்னாடி ராஜாவாக இருப்பான் என்று சொல்லுகிறார். எல்லாருக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருக்கிறது, சிலர் கோபமாகவும் இருக்கிறது. ராஜா, நீங்கள் செய்வது நியாயமில்லை, இவங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க, அந்த பையன் சோம்பேறித்தனமாக இருந்தவனுக்கு நீங்கள் எப்படி ராஜ்யத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு பொறுமையாக சொன்னாராம், நான் இவர்களிடத்தில் 3 தொட்டிகளை கொடுத்தது உண்மைதான், இவர்களிடத்தில் விதையும் கொடுத்தது உண்மைதான். ஆனால் நான் கொடுத்த விதை எந்த விதத்திலும் அது முளைத்து வராது. ஏன்னா அதன் கொடுக்கும்போதே அதை அவித்து கொடுத்து விட்டேன். அது வளருவதற்கான முளைவிட்டு செடியாய் கிளம்புவதற்கான எந்த தகுதியும் அதற்கு கிடையாது. ஆனால் இவர்கள் 2 பேரும் என்ன செய்திருக்கிறாள்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் வரலையும் அந்த விதையை போட்டு தண்ணீர் ஊற்றி உரெல்லாம் போட்டு வளர்த்துருக்குறாங்க. அது வளராத பட்சத்தில் அந்த விதையை தூக்கி போட்டுட்டு இவர்களாக ஒரு விதையை வாங்கிட்டு வந்து அந்த செடியை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த கடைசியாக வந்த மகனும் நான் கொடுத்த விதையை தான் இவ்வளோ தூரம் அவன் முயற்சி பண்ணியிருக்கிறான். நான் கொடுத்த காரியத்தில் அவன் உண்மையாக அந்த விதைக்கு எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கிறான், எவ்வளோதான் காட்டியிருக்கிறான், ஆனாலும் அது வளரலை. ஆனால் நான் கொடுத்த அந்த விதையில் அவன் உண்மையாக இருந்தான் அப்படின்னு சொல்லி தான் அவனுக்கு அந்த ராஜ்யபாரத்தை கொடுத்தனுங்கிறார். இப்படி தான் தேவனும் சில நேரங்களை நமக்கு சில காரியங்களை கொடுத்து அவருடைய விருப்பத்தின்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஆனால் சில நேரங்களை நாமும் நம்முடைய திறமைகளை காட்டுறோம். உண்மை வேற, திறமை வேற, நம்ம சாமர்த்தியம் வேற. இங்கே ஒரு வேதத்தில் ஒரு மனுஷனை பார்க்குறோம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் சவுல் என்கிற ராஜாவை பார்க்குறோம். அவன் தான் இஸ்ரவேல் தேசத்து முதல் ராஜா. அவனை ஒரு நாள் ஆண்டவர் சொல்றார், அமலேக்கரை நீங்கள் மடங்கடிச்சு வரணும், அவர்களை அழித்துட்டு வரணும்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றார். அவரும் படையெடுத்துட்டு போய் ராஜாவும் அங்கே இருக்கிற அமலேக்கரை சங்காரம் பண்றார். 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகள் ஆட்டுக்குட்டிகள் முதலானவைகள் முதல் தரமானவைகளும் இரண்டாம் தரமானவைகளையும் அவர்கள் சங்காரம் பண்ண மனதில்லாமல் தப்ப வைத்து விட்டு ஒன்றுக்கும் உதவாதவைகளை அவர்கள் சங்காரம் பண்ணினார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு வந்துட்டார். முதல் தரமான ஆடு மாடுகள்லாம் ஓட்டிட்டு வந்துட்டார். அப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசி போகிறார். அவர் ஓடிப்போய் நான் நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டுங்கும் பொழுது அங்கே ஆடு மாடுகளின் சத்தம் கேட்கிறது என்ன என்று கேட்கும் பொழுது அவர் சவுல் சொல்லுகிறார், உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு அதை பலி செலுத்தலாம் என்று சொல்லி முதல் தரமானவைகளெல்லாம் ஜனங்கள் கொண்டு வந்தார்கள், மற்றவையெல்லாம் அழித்து போட்டார்னு சொல்லி அவரே சொல்றார். இப்போ பாருங்க, அவர் செய்த தவறுக்கு ஆண்டவர் சொன்ன காரியத்தை உண்மையாக இருக்கவில்லை. அவருடைய விருப்பத்தை ஆடு மாடுகள் நம்ம எடுத்துக்கொண்டால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அவர் விருப்பத்தை நிறைவேற்றிவிட்டு, ஆனால் சமாளிக்கிறார், சாமர்த்தியம் பண்ணுகிறார், தன்னுடைய திறமையை காட்டுகிறார். நான் அல்ல, அவர் ஜனங்கள் தான் சொன்னாங்கன்னு சொல்லி அதில் ஒரு சாமர்த்தியமாய் பேசலாம்னு நினைக்கிறார். ஆனால் வேதம் கர்த்தர் நம்முடைய இருதயங்களை உற்று ஆராய்கிறார். நம்ம நினைப்பதற்கு முன்பதாக அவருக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் அதுதான் நினைக்கிறார். நாம செய்வது கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் தேவன் விரும்புகிறார். அதனால மோசே குறித்து ஆண்டவர் சொல்றார், மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். அதே போல நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது 28:20 உண்மையுள்ளவன் மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அதனால நாம எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய திறமைகளை காட்டாதபடி தேவனுக்கு உண்மையுள்ளா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.